சென்னை திருவொற்றியூரில் கெட்டுப்போன பீசாவை சாப்பிட்ட பாட்டி மற்றும் அவரது பேத்திக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. எண்ணூர் பகுதியைச் சேர்ந்த கற்பகம் மற்றும் அவரது ஆறு வயது பேத்தி ஜானவி ஆகிய இருவரும் திருவொற்றியூரில் உள்ள தனியார் உணவகத்தில் சிக்கன் மற்றும் வெஜ் பீஸா ஆர்டர் செய்துள்ளனர். அந்த பீஸாவை சாப்பிட்டதும் ஜான்விக்கு குமட்டல் ஏற்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் கற்பகமும் வாந்தி எடுத்ததைத் தொடர்ந்து இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கெட்டுப்போன உணவை சாப்பிட்டதே வாந்தி மயக்கத்திற்கு காரணம் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கெட்டுப்போன உணவை டெலிவரி செய்தது குறித்து உணவகத்தில் கேட்டபோது அவர்கள் முறையான விளக்கம் அளிக்கவில்லை என்று தெரிகிறது.
பண்ணி இந்த மாதிரி பீஸா வந்து பேட் ஸ்மெல் அடிக்குது, டெலிவரி பண்ணி எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தானே இருக்கும், அப்போ அது எப்படி பேட் ஸ்மெல் அடிக்கும், சீஸ் எல்லாம் ஏன் கிரே கலர்ல இருக்கு, மேலே தின் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குது ஏன்னு கேட்டேன். இல்லை எங்களுக்கு தெரியாது, நான் வேணா ஒரு அக்கா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அங்க இருந்து ஸ்டாஃப் கிட்ட போனை கொடுத்தான். போனை கொடுத்தா என்னங்க இது இப்படி டெலிவரி பண்ணியிருக்கீங்க, குழந்தை சாப்பிட்டுட்டா ஏதாவது ஆச்சுன்னா என்னங்க கேட்கும் போதே என் குழந்தை குடுகுடுன்னு போய் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டா. இருங்கங்க பேசுறேன்னு சொல்லி கட் பண்ணிட்டு திரும்ப ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எப்படி இப்படி டெலிவரி பண்ணீங்க, இந்த மாதிரி டெலிவரி எதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவங்க வந்து கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணலை.
தரமற்ற உணவை வழங்கிய அந்த உணவகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர் தரப்பில் திருவொற்றியூர் காவல் நிலையம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் அந்த உணவகத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.